பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
saattai duraimurugan உங்களுக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கைகலப்பான மாதிரி சில காட்சிகள் பார்த்தோம். என்ன நடந்தது ஆக்சுவலா?
சேட்டை வந்து என்ன பேசுறான்னா, அவன் உதவியாளர்கிட்ட கேட்கிறாப்ல, இந்த சேரியில எத்தனை பணம் விழுந்திருக்கும் அப்படின்னு கேட்கிறாப்ல. ஆனா முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஆயிடுச்சாங்க. அப்படியாடா, இன்னொரு முப்பது பணம் அந்த சேரியில விழுந்துருச்சுன்னா நம்ம அங்க அரசியல் பண்ணிடலாம்டா என்று அருவருக்கத்தக்க வார்த்தை. இங்கதான் நான் கோவப்படுறேன்.
என் குடும்பத்தை பத்தி பேசி நீ யாரா? நீ என்ன பண்ண என்னை பண்ணு.
முதல்ல அவர் தான் வந்து கையை ஓங்கி அடிக்கிறாரு.
ஒரு வாக்குவாதம் மாதிரி ரெண்டு பேருக்கு நடக்குது. அப்போ வந்து டக்குன்னு நீங்க கை ஓங்குறீங்க, திரும்ப கை ஓங்குற மாதிரி ஒரு காட்சி. அப்படிதான் நான் பார்த்தது. இல்ல இதை தாண்டி வேற எதுவும் வீடியோ எதுவும் இருக்கா?
அங்க நாங்க அவனை போல கலவரம் செய்யணும்னு நினைச்சிருந்தா அவனுடைய வாகனம் அந்த ஊரை விட்டே வெளியில போயிருக்காரு.
அதே மூஞ்சி பூரா உடைச்சு நான் வேற மாதிரி பண்ணிடுவேன். என்ன பண்ணிடுவேன்? என்ன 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 பண்ணுவ?
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் முகிலன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நீங்க தொடர்ந்து அங்க கள்ளக்குறிச்சியில இருந்துட்டு இருக்கீங்க. திடீர்னு வந்து அங்க வந்து ஒரு சின்ன ஒரு சலசலப்பு, சோசியல் மீடியால சில விஷயங்கள் வைரல் ஆச்சு. saattai duraimurugan அதே மாதிரி உங்களுக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு கைகலப்பான மாதிரி சில காட்சிகள் பார்த்தோம். என்ன நடந்தது ஆக்சுவலா?
மக்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். மரணங்கள் கூடுகிறது. மனவேதனையில் மக்களோடு மக்களாக அழுது புலம்பிக் கொண்டு அறக்க பறக்க வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். பிணங்கள் நூத்தி எட்டுல வந்து இறங்குது, ஓடிய போய் இறக்குறோம். அதற்கு பிறகு அந்த கண்ணாடி குடுவைக்குள்ள ஒரு அரை மணி நேரம் வச்சு ஒரு மணி நேரம் வச்சு உற்றார் உறவினர்கள் அழுக வச்சு அந்த முகத்தை பார்க்க வைக்கிறோம். அதற்கு பிறகு திருப்பி அந்த பிரேதங்களை எடுத்து அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களை ஏற்றி இடுகாட்டுக்கு சுடுகாட்டுக்கும் கொண்டு போறோம். ஆஹ் அங்கே எரிப்பதற்கு மரங்கள், போதிய மரங்கள் கிடைக்கல, ராட்டிகள் கிடைக்க மாட்டேங்குது. அதற்கு பிறகு சர்க்கரைகளை கொட்டி கொட்டி எரிக்க வேண்டியதா இருக்கு. அதற்கு பிறகு சக்கரை மூடைகளை தூக்குறதுக்கு ஓட வேண்டியது இருக்கு. அது மட்டுமல்ல, அந்த கட்டைகளை அடுக்குவதே பெரிய வேலையாக இருக்கிறது. கோமிகி நதிக்கரையின் ஓரமாக இன்றைக்கு எரியூட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிணத்திற்கும் விறகுகள் பற்றாமல் வாகனங்களில் ஏற்றி வருகிற அவலச்சூழல். இது அரசு நிர்வாகம் பொறுப்பெடுத்தாலும் கூட வேலையை செய்வதற்கு பணியாளர்கள் பத்தவில்லை. ஓடியாடி நாங்களும் உதவி செய்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அன்றைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் ஆஹ் வந்திருந்தார்கள். வீடு வீடாக நாம் தான் அழைத்து சென்றோம். அன்றைக்கு மாலை நான்கு மணி இருக்கும். அவர் எல்லா வீடுகளுக்கும் சென்று கொண்டிருந்தார். நாங்கள் களப்பணியாற்றி கொண்டிருக்கிற போது ஒரு வீட்டிற்கு முன்பு ஒரு குழந்தை, பதிமூன்று வயது பதினாலு வயது இருக்கிற ஒரு குழந்தை சோகமாக அமர்ந்திருந்தது. என்னம்மா, ஏதோ சாவுக்காக எல்லா குழந்தைகளும் இங்கே சோகமா தான் இருக்கு, என்னம்மா இங்க தனியா உட்கார்ந்துருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். நான் ஒண்ணும் இல்லைன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா வீட்டுக்குள்ள படுத்து கிடக்குனா அவன் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு. எங்கம்மா இருக்கிறாங்கன்னு கேட்டேன். அந்த ஓட்டு வீடு, அதாவது சிறிய தொகுப்பு வீடு, ஓட்டு வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்சேன். சேலைய முழுக்க முகத்தை மூடிக்கிட்டு கூனி குறுகி கிடந்தாங்க. போய் சேலையை இழுத்து விட்டு என்னம்மா பண்ணுதுன்னு கேட்டேன்.
பேக்கா பேக்கான்னு முழிச்சாங்க, திரு திருன்னு முழிச்சாங்க. என்னம்மா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். இல்லப்பா நெஞ்செல்லாம் எரியுதுன்னாங்க. ஏன் எரியுது, என்ன சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாப்பா செவ்வாய்க்கிழமை சாயங்காலமா ஒரு சாராயம் குடிச்சேன் ஒரு பாக்கெட்டு. ஏமா சொல்லலைன்னு சொன்னேன். செத்துருவோம்னு தெரிஞ்சிச்சு, அதனாலதான் சொல்லாம வீட்டுக்குள்ளேயே செத்து போயிடும்னு இருக்காப்பான்னு. உடனடியாக அந்த தாயை, ஒரு நாற்பத்தி ஆறு வயது இருக்கும், உடனடியாக அந்த தாய், அந்த காட்சி வலையொலி தளத்தில் வந்திருக்கிறது. உடனடியாக அந்த தாயை வெளியிலே கொண்டு வந்து செவிலியர்களுக்கு உடனடியாக தொடர்பு கொண்டு அந்த செவிலியர்களை வரவழைத்து உடனடியாக நூத்தி எட்டு விரைவு வாகனத்துக்கு தொடர்பு கொண்டு அந்த தாயை கள்ளக்குறிச்சியிலே கொண்டு போய் காப்பாற்றிய பெருமை எங்களுக்கு உண்டு. டயாலிசிஸ் முறையிலே இன்றைக்கு பிழைத்திருப்பதாக காலையிலே பதினோரு மணிக்கு அங்கே இருக்கிற மகள், இந்த தாயினுடைய பிள்ளை, நம்மளுடைய மகள் எனக்கு தொடர்பு கொண்டு பேசினார். இந்த மாதிரி அம்மாவுக்கு ஓரளவுக்கு சரியாச்சுன்னா நான் வந்து உங்களை பார்க்கணும், நீங்க வர்றீங்களா மருத்துவமனைக்குன்னு கேட்டாங்க. நான் வந்துடுறேன், விரைவில் வந்துடுறேன், இந்த வேலைகள் இன்னைக்கு ரெண்டு பிணங்கள் வந்திருக்கு, முடிச்சுக்கிட்டு வர்றேன், நேரம் இல்லை போறது, ஓடி திரிகிறோம். இந்த மாதிரி ஒரு சூழலில் அந்த மூன்று குழந்தைகளை ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து இருந்தேனே, அந்த குழந்தைகளுடைய வீட்டிற்குள் போய் உட்கார்ந்துக்கிட்டு அந்த பிள்ளைங்களோட நான் பேசிக்கிட்டு ஒரு கூட்டம் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க அந்த வீட்டுக்குள்ளேயே. அந்த ஒரு பையன் என் மடியில தான் உட்கார்ந்துருக்கிறான். அவனை கொஞ்சிக்கிட்டு அவன் அவன் அதுல இருந்து விடுதலை பெறணும், அதுல இருந்து மாறணும். என்னதான் நம்ம தேத்துனாலும் அதுக்கு மாறல, அழுதுகிட்டே தான் இருக்குதுங்க. ஒரு ஆறுதலுக்காக, சற்று நேர ஆறுதலுக்கு, சிறிது மனமாற்றத்திற்காக அந்த வீட்டுக்குள்ள போறேன். போகிற போது இந்த சேட்டை துரைமுருகனுடைய வாகனம் அங்கே வருகிறது. ஆஹ் அந்த வீட்டுக்குள்ள அவன் வரல. ஏன்னா அவன் செத்தாலும் அவன் கவலைப்படாத கூட்டம் தான் அந்த கூட்டம். ஏன்னா நேரா சாராயம் வித்தவன் வீட்டுக்கு போறான், அடுத்த வீடு. அந்த ஆஹ்
இல்ல ஒரு சின்ன ஒண்ணு சின்ன குறுக்கீடு. இல்ல நீங்க நீங்க கிண்டலா கூட அந்த சேட்டை துரைமுருகன் நீங்க சொல்றீங்க, அதை பயன்படுத்துங்க. பட் ஒருமையில பேசுறத நம்ம தவிர்த்துக்கலாம். நம்ம நம்ம தொலைக்காட்சியிலேயே ஒளிபரப்பு பண்ண போறோம்.
இல்லைங்க, நான் நான் ஒண்ணு ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
இல்ல நம்ம தொலைக்காட்சியிலேயே ஒளிபரப்பு பண்ண போறோம், அதை நம்ம தவிர்த்துடலாம்.
இல்ல இல்ல அதாவதுங்க, நான் எல்லாருக்குமே மரியாதை கொடுப்பேங்க. என்ன என்னுடைய எதிரிகள், என்னுடைய துறைகளுக்கு கூட நான் மரியாதை கொடுக்குறேன். மக்களுக்கு துணைகளுக்கு எப்படி நீங்க மரியாதை கொடுக்க சொல்றீங்க சொல்லுங்க?
இல்ல நம்ம நம்ம நாகரிகமா இல்ல அவர் அப்படி நடந்துக்கிறதா நீங்க கருதுறீங்க, அது இருக்கட்டும். நம்ம வந்து மக்களும் வந்து உங்களுடைய காணொலிகளை உங்களுடைய பேட்டிகளை பார்க்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க.
ம்.
அதனால நம்ம நம்ம வந்து சரியா பயன்படுத்தினா சரியா இருக்குங்கிறது என்னுடைய இது.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டியினுடைய வீட்டிற்கு இந்த சேட்டை செல்கிறார். அதாவது ஆஹ் முதல்ல காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள் இந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கிறேன். அவங்க வந்தது, அந்த வந்தது வந்து இந்த சேட்டை வந்த வாகனம் இனோவா கிறிஸ்டா என்கிற ஒரு புதிய கார். அந்த கார்ல ஒரு குண்டாந்தடிகள் ஒரு ஆறு ஏழு பேரு, கட்சிக்காரன் ஒரு மூணு பேரு, அந்த ஆஹ் அது என்ன கட்சி, நாம் திருடர் கட்சியிலிருந்து ஒரு ரெண்டு மூணு பேரு ஆஹ் வந்து இறங்குறாங்க. அந்த வீட்டை நோக்கி அவன் போகிறான். நான் பார்த்து கொண்டுதான் இருந்தேன். ஆஹ் போகிற போது அந்த கண்ணுக்குட்டி வீட்டினுடைய கதவை உடைக்கிறான். உடைத்து உள்ளே போய் ஆஹ் வீடியோ போடுகிறார். ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு. அது அவருடைய செயற்பாடு, அதுல நம்ம வந்து குறுக்கிட முடியாது. அதற்கு பிறகு அந்த கதவுல, அந்த கண்ணுக்குட்டியினுடைய வீட்டு கதவுல இரும்பு கதவு, அது அந்த இரும்பு கதவுல வந்து வாக்களிப்பீர் உதயசூரியனுக்கு என்கிற ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கு. அந்த ஸ்டிக்கரை பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. எங்களுக்கு காதுல கேட்கல. நாங்க குழந்தைகளோட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆஹ் அதற்கு பிறகு அவர் என்ன பேசினார் என்பது அவரது வலையொலி தளத்திலேயே அவர் வெளியிட்டிருக்கிறார். அதாவது வந்து இவன் தான் வந்து பெரிய சாராய வியாபாரி தமிழ்நாட்டுக்கு, இவன் தான் ஹோல்சேல் பார்ட்டி, ஆஹ் அதற்கு பிறகு இந்த வீட்டுக்காரன் வந்து இங்க kallakuruchi ஹோல்சேல் பார்ட்டி என்றெல்லாம் அவர் பேசுவதை பிறகு அவருடைய வலையொலி தளத்திலே நான் தெரிந்து கொண்டேன். அவர் இதைத்தான் பேசியிருக்கிறார்னு சொல்லி. அப்ப வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த கிறிஸ்டா காரு எண் இல்லாத கார் எப்படி வந்து இவ்வளவு பிரச்சனைக்கு உரிய இடத்துல உள்ளே இந்த காவல்துறை அனுமதித்தது? அந்த அதாவது விசாரணைக்கு உட்படுத்திய வீடு, அது வியாபாரம் செய்த வீடு, அந்த வீட்டு கதவை உடைப்பவர்களுக்கு இவர்களுக்கு யார் தெம்பு கொடுத்தது? காவல்துறை இதை ஏன் கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை? இதெல்லாம் ஏன் சரி செய்யற? இதை வந்து நான் காவல்துறைக்கு வந்து வேண்டுகோள் வைக்கிறேன். இதெல்லாம் கணக்குல எடுக்கணும்னு நான் சொல்ல வரேன். அடுத்து அங்க போய் என்ன பேசுறாருன்னா, நான் குழந்தைகளோட பேசிட்டு சரிப்பா நான் அடுத்த அதாவது இன்னொரு பேனா வரப்போகுது, அந்த கொட்டகை போடணும், அதுக்காக கம்புகள் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு, சரி நம்ம உடனடியா அந்த இடத்துக்கு போகணும், அது இன்னும் ஒரு பத்து ம பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துல அது வந்துடும், நம்ம அந்த வேலையை செய்ய போகணும்னு சொல்லிட்டு நான் கிளம்பும் போது சேட்டை வந்து என்ன பேசுறான்னா, ஆஹ் ஏண்டா அவன் உதவியாளர்கிட்ட கேட்கிறாப்ல, ஏண்டா இந்த சேரியில எத்தனை பணம் விழுந்திருக்கோம் அப்படின்னு கேட்கிறாப்ல. ஆனா முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஆயிடுச்சாங்க. அப்படியாடா இன்னொரு முப்பது பணம் அந்த சேரியில விழுந்துருச்சுன்னா நம்ம இங்க அரசியல் பண்ணிடலாம்டா என்று அருவருக்கத்தக்க வார்த்தை. இங்கதான் நான் கோவப்படுறேன், இங்கதான் ஆத்திரப்பட்டது. மக்கள் செத்து கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, இதெல்லாம் நீங்க கேட்டுட்டு பக்கத்துல இருந்தீங்களா? நீங்க இதெல்லாம் கேட்டுட்டு பக்கத்துல இருந்தீங்களா?
இல்ல இதை கேளுங்க, அதான் சொல்ல வரேன். கேட்டுட்டு வடிவேல் தோழர் விபி ராக்கர் சேனல்,
இல்ல நீங்க பக்கத்துல இருந்தீங்க இல்ல நீங்க பக்கத்துல இருந்தீங்களா? என்ன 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 நடந்துச்சு எக்ஸாக்ட்லா? அது அவர் வந்து அவர் பக்கத்துல இருக்கிறவர்ட்ட இப்படி சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க பக்கத்துல இருந்தீங்களா?
அதாவது நாங்க ஆமா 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 அதாவது விபி ராக்கர் சேனல்னு ஒரு சேனல் இருக்கு. kallakuruchi விஷயத்தை, அதாவது ஸ்ரீமதி விஷயத்தை தினந்தோறும் தோல் இருக்கிற ஒரு சேனல் விபி ராக்கர் சேனல், திருப்பூரை தலைமையிடமாக கொண்டு இயங்குகிறது. அதனுடைய நிர்வாகி வடிவேல் என் கூடவே பயணித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி பேசவும் அவர் கேமராவை எடுத்து ஆன் பண்றார். கேமராவை எடுத்து ஆன் பண்ணும் போதுதான் வந்து யாரா நீ என்று கேட்கிறார். நான் வந்து ஏதோ ஏதோ சண்டை வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது, சரி அடுத்த இடத்துக்கு ஓடணுமேனு நாங்க கிளம்பி போயிட்டு இருக்கிறோம். என் பின்னாடி ஒரு பத்து பேர் அந்த ஊர் மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. நாங்க எல்லாருமே அந்த பணம் வருது, அங்க போய் கொட்டகை போடணும், சீக்கிரமா போகணும்னு சொல்லிட்டு கடந்து ஓடிட்டு இருக்கிறோம். ஆக இங்க என்ன நடக்குதுன்னு சொன்னா, அந்த விபி ராக்கர்ஸ் வடிவேல படம் எடுத்ததன் அடிப்படையில ஓங்கி கன்னத்தில் அறைகிறார். அவர் என்கிட்ட ஓடி வந்து சொல்றார், தோழர் அவன் அடிச்சுட்டான் தோழர் என்று சொல்றார். எதுக்கு உங்களை அடிச்சான் என்று கேட்டேன். இல்ல தோழர் என்னன்னே தெரியல, எனக்கே தெரியல, எதுக்கு அடிச்சான்னு தெரியல, திடீர்னு வந்து அடிச்சுட்டான். சரி வாங்க கேட்போம்னு போற பயணத்தை தவிர்த்து விட்டு இதை கேட்காம விட்டோம்னா தப்பாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நேரா வர்றோம். கார்ல ஏறி வேகமா கார் போகுது. எல்லோரும் ஓடுகிறோம், காரை நோக்கி ஓடுகிறோம். ஒரு முக்கத்துல போய் மெதுவா அந்த கார் திரும்பும் போது போய் முன்னாடி நின்று அந்த காரை மறிச்சு ஆஹ் கண்ணாடிக்குள்ள இருந்த ஆஹ் சேட்டைய கண்ணாடி இறக்கு அப்படின்னு இறக்குனாப்புல. எதுக்கு அடிச்சுட்டு இவ்வளவு வேகமா போறீங்கன்னு கேட்டேன். உன்னையும் தாண்டா உதைக்கணும், கீழே இறங்கி வா உதைப்போம் உதவாரு அப்படின்னு நான் மக்கள் சூழ்ந்து கொண்டார்கள். காரை விட்டு கீழே இறங்கி இறங்குகிற போதே அதிகார தோரணையில் மிரட்டுகிற தோரணையில் இருக்கிற அனைத்து மீடியாக்களையும் ஆஃப் பண்ண சொல்றாரு. ஏ ஆஃப் பண்ண, அந்த அதெல்லாம் தெரியும், வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும். ஏ ஆஃப் பண்ணு என்று சொல்லிவிட்டு கீழே இறங்கி வந்து ஆஹ் நான் பேசுகிறேன், எதற்காக அடித்தீர்கள், என்ன நோக்கத்திற்காக நம்ம வந்திருக்கிறோம், அதெல்லாம் விட்டுவிட்டு இங்க வந்து வந்து ஒரு கலவர திட்டத்தோடு வந்திருக்கிறீங்களான்னு சொல்லும்போது கையை நீட்டி என்னை அடிக்க முற்படுகிறார், அடிக்கிறார், ஓங்கி அடிக்கிறார்.
இல்ல நீங்க இல்ல நீங்க அடிக்கிற மாரி தானே விஷுவல்ஸ் வந்து இருக்கிற மாரி நான் பார்த்தேன்.
இல்ல இல்ல முதல்ல அவர் தான் வந்து கையை ஓங்கி அடிக்கிறாரு. அந்த அடி அந்த ஊர் மக்கள் என்னை சுத்தி நிக்கிறவங்க மக்கள் மேல பட்டுறது. நான் புரிஞ்சுக்கிறேன், என் மேலேயும் அடி விழுகுது, இல்லைன்னு மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் அந்த அவசர கதியில்
இல்ல, இல்ல. நீங்க நீங்க இல்ல அவர் கார் கிட்ட இருக்காரு. அப்ப நீங்க வந்து ஒரு வாக்குவாதம் மாரி ரெண்டு பேருக்கு நடக்குது. அப்போ வந்து டக்குன்னு நீங்க கை ஓங்குறீங்க. அதுக்கப்புறம் திரும்ப வந்து அவரு திரும்ப கை ஓங்குற மாரி ஒரு காட்சி. அப்படிதான் நான் பார்த்தது. இல்ல இத தாண்டி வேற எதுவும் வீடியோ எதுவும் இருக்கா?
இல்ல இல்ல நான் அதான் உண்மையை சொல்லி வருகிறேன். முதல்ல அவர் தான் கை ஓங்குறாரு, கை ஓங்கி அடிக்கிறாரு. நான் வந்து கொஞ்சம் குள்ளமா இருக்கிறேன், அவர் கொஞ்சம் ஹைட்டா இருக்கிறாரு. என்னை சுத்தி மக்கள் நிக்கிறாங்க. நான் டப்புன்னு குனிஞ்ச உடனே என் தலையில அடி விழுகுது. அடுத்து இந்த கண்ணாடிக்கும் பக்கம், அதாவது இப்படி இப்படி அடி விழுகுது. அப்ப அந்த அடி விழுந்தது அந்த ஊர்க்கார் மேல விழுந்து என் மேலையும் படுது. அப்பதான் நான் கோவப்பட்டு நான் அடிக்கிறது, திரும்பி அடிக்கிறேன். அந்த மக்களை தாண்டி தான் நான் அடிக்கிறது. அந்த காட்சி தான் வெளியாயிருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். இதுதான் இங்க நடந்தது. நான் அந்த குனிஞ்ச பாருங்க, நான் எட்டி காலால உதஞ்சேன்.
இல்ல நம்ம வந்து அங்க அங்க இல்ல ஒண்ணும் இல்ல. இப்ப நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய துயரத்த ஆற்றுவதற்காக நீங்க போயிருக்கீங்க. அவரும் ஒரு விஷயத்துக்காக போயிருக்காரு.
உம்
இங்க வந்து ஒரு குத்தி கலாட்டா மாரி இல்ல இல்ல அ அங்க போய் இது மாரி பிரச்சனைகள ஏற்படுத்துவதுங்கிறது எப்படி?
அவர் ஒரு விஷயத்துக்காக வரல, இல்ல அவர் ஒரு விஷயத்துக்காக வரல, கலவர நோக்கம்
ரெண்டு பேருமே நீங்க சமுதாயத்துல அந்தந்த மக்களால் வந்து பாராட்டப்படக்கூடிய இடத்துல இருந்துட்டு இருக்கீங்க. அப்படின்னு இருக்கும்போது ரெண்டு பேரும் இது மாரி அடிச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா?
இல்ல. நம்ம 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 செய்கிற செய்கிற வேலை அங்க நீங்க மக்களை விசாரிச்சு பாருங்க. முகில் வீரப்பனார் என்ன வேலை செய்தார் என்று மக்களே சொல்லுவார்கள். ஆனால் இவர்கள் வந்து என்ன வேலைக்காக வந்தார்கள்? அங்க வந்து பிணம் தூக்குனாங்களா? அங்க வந்து கட்டை தூக்குனாங்களா?
சரி எதுக்காக வந்தாங்க?
இல்ல கோமிகானை
ரொம்ப சுருக்கமா சொல்லுங்க. இல்ல ரொம்ப சுருக்கமா சொல்லிருங்க. எதுக்காக வந்தாங்க அவங்க? சாட்டை துரைமுருகன் எதுக்காக வந்தாரு அங்க?
அவர்கள் திட்டமிட்டு கலவரத்தை உருவாக்குவதற்காக இருந்தவர்கள்.
இல்ல அது எதுக்காக வரணும்? அவங்க எதுக்கு கலவரத்த தூண்டுனாங்க? அவங்களுக்கு ஏதாவது நோக்கம் இருக்க போதா?
அரசியல் செய்யணும்ல, அரசியல் செய்யணும்ல, பிணத்து மேலதானே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஈழத்தில் கொத்து கொத்தாய் செத்ததில் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறாங்க. இப்ப இங்க வந்து இப்ப இந்த பிணத்தின் மீது அரசியல் செய்யணும். அப்புறம் என்ன அவங்களுக்கு வேலை சொல்லுங்க? ஏன்னா ஈழத்தின் இறுதி யுத்தத்துல பங்கெடுக்க பங்கெடுத்தவர்களா, இல்ல அவர்களுக்காக உதவி செய்தவர்களா, அல்லது ரத்தம் இங்கிருந்து கொடுத்து அனுப்பியவர்களா, மருந்து மாத்திரை அனுப்பியவர்களா? நான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சிக்கு இன்றைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கிற ஆஹ் வசனகர்த்தா பாலமுரளி வர்மா, அன்றைக்கு இரண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் நாம் தமிழர் கட்சியில, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி, அவரும் நானும் இணைந்தே மருந்து மாத்திரைகளை இங்கிருந்து அனுப்பியிருக்கிறோம். சாட்சிக்கு இன்னைக்கும் அவர் இருக்கிறார். இவங்க எங்க போனாங்க சொல்லுங்க பாப்பா. அதெல்லாம் பழைய கதை, நான் அதெல்லாம் பேச விரும்பல. இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற அசாதாரண சூழலில் அடிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது?
சரி ஓகே. அது யார் அடிச்சாலும் தப்பு.
வடிவேலை அடிக்க வேண்டிய வே வேலை என்ன இருக்கிறது?
இல்ல யா இல்ல அது யார் அடிச்சிருந்தாலும் தப்பு. விஷுவலா நம்ம வந்து எல்லா காட்சிகளையும் பார்த்துட்டு இருந்தோம். மக்களும் வந்து பார்க்கிறாங்க. அதனால பொறுப்பு உணர்ந்து நம்ம எல்லாரும் செயல்பட்டா சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கிய ஒரு நோக்கமா இருக்கு.
ஐயா நான் இல்ல இல்ல நான் நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன்.
நீங்க இறுதியா இந்த விஷயத்த வந்து பதிவு பண்ணிருங்க. நம்ம நிகழ்ச்சி முடிச்சுக்கலாம்.
இல்ல இல்ல நான் பொறுப்பு பொறுப்பு இல்லாமல் நாங்கள் பேசவில்லை. நினைத்திருந்தால் அந்த வாகனத்தை நாங்கள் அடித்து நொறுக்கியிருக்கலாம். ஒரு கல்லு விட்டாவே கண்ணாடி உடைஞ்சிருக்கோம். நாங்கள் ஏன் அதை செய்யவில்லை? திசை மாற்றி வேறு வகையில் இதை கொண்டு போய்விடக் கூடாது. நாம் வன்முறைக்கு காரணமானவர்களாக ஆகிவிடக் கூடாது. நாம் வந்திருக்கிற நோக்கம் வேறை, இது அல்ல. அதனாலதான் நாங்க மௌனமா அமைதியா கடந்து போக நினைச்சோம். இல்லைன்னா அங்க நாங்க அவனை போல கலவரம் செய்யணும்னு நினைச்சிருந்தா அவனுடைய வாகனம் அந்த ஊரை விட்டே வெளியில போயிருக்காது.
ஓகே. நீங்க ரொம்ப சரியான ஒரு விஷயத்த தான் பண்ணியிருக்கீங்க. அங்க கள்ளக்குறிச்சியில தொடர்ந்து இருந்துட்டே இருக்கீங்க. மக்களோட நெறைய விஷயங்கள் நீங்க பேசியிருக்கிறீங்க, பேசிட்டு இருக்கீங்க.
அது மட்டும் இல்ல, இன்னொரு செய்தியும் சொல்றேன் இன்னொரு செய்தியும் சொல்லிடுறேன்.
ரொம்ப சுருக்கமா.
அவனுடைய எக்ஸலத்திலே ஒரு விஷயத்தை பதிவிட்டிருக்கிறார். நான் வந்து குடிச்சுட்டு போதையில போய் அங்கே இருக்கிற பெண்கள்கிட்ட வம்பிழுத்ததாக எக்ஸலத்திலே அவர் பதிவு செய்திருக்கிறார். அட போலிகளே, நான் தேநீர் குழம்பியே அருந்தாதவன். நமது ஐபிசி சேனல்ல நான் வருகிற போது அங்கே என்னுடைய தங்கை பணியாற்றி கொண்டிருக்கிறார். அண்ணா, நீங்கள் தேநீர் குழம்பி சாப்பிட மாட்டீங்க, என்னென்ன வேணும் என்று கேட்பார்கள். நான் எப்படி போதைக்கு ஆளாவேன்? நான் பிரபாகரன் பிள்ளை, உண்மையான பிள்ளைகள், வீரப்பனார் கரம் பிடித்து காடுகளில் நடந்தவர்கள். நாங்கள் அந்த பழக்கத்திற்கு ஒருபோதும் உள்ளாக்க மாட்டோம். ஆனா இவங்க குடியார பயில இவங்க குடிச்சுவிட்டு எம் மீது பழியை சுமத்துகிறார்கள். மக்களுக்கு தெரியும். நீங்க இன்னைக்கு மக்கள்கிட்ட போய் கேளுங்க, இவ்வளவு நாள் நாங்க இங்க இருக்கிறோம்.
அதான். இல்ல அதான் நீங்க இல்ல நீங்க நீங்க இல்ல இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, நான் குடிக்கிறது இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல. நீங்க அப்ப ஒருவேளை குடிச்சிருந்தா அப்படி ஏதாவது நடந்ததுன்னா, கண்டிப்பா அங்க கள்ளக்குறிச்சி மக்களே உங்கள விரட்டி அடிச்சிருப்பாங்க. அந்த மாரி எதுவும் நடக்கல. நீங்க இன்னும் க- கள்ளக்குறிச்சியில தான் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கீங்கம்போது, அது அத்தாட்சியா வந்து இருக்கு. அது ஒரு தவறா தான் பதிவு பண்ணியிருக்காங்கிறது இது மூலியமாவே தெரியுது. அத நம்ம தள்ளி வச்சுருவோம்.
இல்ல, இது மட்டும் தவறு இல்ல, அவன் செய்த நடவடிக்கைகளே தவறு, அவன் பேசியதே தவறு.
நீங்க வந்து தொடர்ந்து
அதை பறைசாற்றுங்கள்.
கள்ளக்குறிச்சியில இப்ப கள நிலவரம் என்னவா இருக்கு? மக்கள் என்ன சொல்றாங்க? அரசாங்கம் என்ன மாரியான நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கு? இன்னும் வந்து உயிரிழப்புகள் இருப்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது உண்மையா? பொய்யா? எப்படி இருக்கு அங்க கள நிலவரம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே மாதம் விழுப்புரம் மாவட்டம் எத்தியார் குப்பத்தில் நடைபெற்ற இதே விஷச்சாராய மரணங்கள் இருபத்தி ரெண்டு அங்க கடலோரம் நடைபெற்றதை நீங்கள் அறிவீர்கள். அன்றைக்கே அந்த மண்ணில் புதைக்கப்பட்டிருக்கிற அந்த மனிதருடைய கல்லறைகளுக்கு பக்கத்தில் நின்று நான் சொன்னேன், kallakuruchi மாவட்டம் கலிங்கராயன் மலையில் மிகப்பெரிய சாராய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக tamilnadu அரசு மிகுந்த கவனம் செலுத்தி அங்கே இருக்கிற மக்களை வைக்க வேண்டும் என்று நான் வலையொலி தளத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தேன். இன்றைக்கு அதே கல்வராயன் மலை சவ்வாது வாசம் வீசுகிற கல்வராயன் மலையில் இன்றைக்கு சாராயம் வீசுகிறது. கல்வராயன் மலையில் தோன்றிய கோமிகி நதியில் தண்ணீர் ஓடுவதை விட சாராயமே அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த காட்சிகளை இன்றைக்கு காலை சரியாக பத்தரை மணி அளவில் இன்றைக்கு செயலாற்றிக் கொண்டிருக்கிற காவல்துறையை சேர்ந்த அதிரடிப்படை வீரர்கள் கல்வராயன் மலை பகுதிகளில் சாராய ஊரலை கண்டுபிடித்து ஆயிரத்தி எண்ணூறு லிட்டர் சாராயத்தை இன்றைக்கு அளித்திருக்கிறது tamilnadu அரசு. இது இப்பொழுது நம்மளுக்கு கிடைத்திருக்கிற தகவல். தொடர்ந்து காவல்துறையிடம் நாம் பேசி வருகிறோம். கல்வராயன் மலையை சுற்றி இருக்கிற ஏழு மலைகள், இந்த ஏழு மலைகளிலும் துல்லியமான ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு பின்னணியில் இருப்பவர்கள் யார், எவராக இருந்தாலும் விட்டுவிடக்கூடாது. இந்த மனித வேட்டையாடிய நரகர்களை, இந்த நாசகார சக்திகளை உடனடியாக சட்டத்தின் முன் தண்டிக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பெரிய ஆவலாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஆறு நாட்களாக தூக்கமில்லை, பசியின்மை, சோர்வு, இதை அனைத்தையும் கடந்துதான் தளத்திலே நான் நின்று கொண்டிருக்கிறேன். காரணம், செத்தவர்கள் அனைவரும் சிங்களவர்கள் அல்ல, தமிழர்களே. என் மண்ணை பாதுகாத்தவர்கள், என் மண்ணிற்காக உழைத்தவர்கள். ஏதோ கடின உழைப்பிற்கு பிறகு கண் அயர்ந்து உறங்குவதற்கு அவர்களுக்கு ஒரு விடயம் தேவைப்பட்டது என்பதற்காக சம்பாதிக்கிற முன்னூறு நானூறு ரூபாய் பணத்தில் அரசு விற்கிற மதுபானங்களை குடித்து நாம் கண்ணயர முடியாது என்று கவலையுற்ற தமிழர்கள் கற்றுக்கொண்டதின் விளைவாகத்தான் இன்றைக்கு கல்வராயன் மலையில் ஊற வைத்திருந்த கள்ளச்சாராயம் என்கிற விஷச்சாராயத்தை குடித்து இதுவரை அரசு ஐம்பத்தி ஒன்பது சொல்லுகிறது, அது பொய்யான தகவல். அறுபத்தி ஏழை தாண்டி இருக்கிறது. ஐம்பத்தி ஒன்பது மனித உடல்கள் அந்தந்த ஊர்களில், குறிப்பாக kallakurichi, karunapuram, சங்கரா இதர கிராமங்களில் இருக்கிற தகன மேடைகளில் ஆங்காங்கே எரியூட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிகமாக கருணாபுரத்தில் இதுவரை முப்பத்தி ஒன்பது பேர் இதுவரை எரிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆறு பேர் புதைக்கப்பட்டதில் ஒருவரை இன்றைக்கு அரசு நிர்வாகம் தோண்டி எடுத்திருக்கிறது, மறு பிரேத பரிசோதனை என்கிற பெயரில். ஏனென்றால் மாவட்டத்தினுடைய முன்னாள் ஆட்சியர் அவர்கள் அங்கே இருந்த பிரவீன், சுரேஷ் போன்ற முதல் இந்த சாராய பள்ளிக்கு ஆனவர்கள் அடுத்தடுத்து ஒரு மணி நேரத்தில் நான்கு பேர் விழுந்ததற்கு பிறகு அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிற அனைத்து வலையொலி தளங்கள் மற்றும் செய்தி ஊடகங்களுக்கு இது சாராய மரணம் அல்ல, அவரவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார்கள் என்று சொன்னதின் அடிப்படையில் அந்த இருவர் மரணத்திற்கும் அந்த நால்வர் மரணத்திற்கும் சென்றவர்கள் மாவட்ட ஆட்சியரே சாராயத்தால் சாவு இல்லை என்று சொன்னதற்கு பிறகு இருக்கிற சாராயத்தை சாப்பிட்டு விட்டார்கள்.
இதிலே குறிப்பாக பெண்கள் ஆறு பேர் அடங்குவார். மதமோ சாதியோ நாம் பேசிவிட முடியாது. இதிலே பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். அதிகமாக அடித்தட்டு மக்கள், அன்றாடங்காய்ச்சி மக்கள், உழைக்கும் மக்கள் தான் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்கள் மட்டுமே இதுவரை நாற்பத்தி ஒன்றாக உயர்ந்திருக்கிறது. இதிலே இஸ்லாத் மதத்தை சார்ந்தவர்கள், இந்த மார்க்கம் குடிபோதையில் இருப்பவர்களை இந்த இந்த மார்க்கம் தண்டிக்கும் என்று சொன்ன மதத்தை சார்ந்தவர்கள் கூட இதுவரை ஆறு பேர் இறந்திருக்கிறார். Kallakuruchi மருத்துவமனையிலே இன்னும் நாலு பிரேதங்கள் இருக்கிறது. சேலத்திலே இரண்டு இருப்பதாக தகவல் சொல்லப்படுகிறது. விழுப்புரத்திலே ஒன்று, ஜிப்மர் மருத்துவமனையிலே ஒன்று என்று ஒரு இருபது நிமிடங்களுக்கு முன்னால் நமக்கு வந்திருக்கிற தகவல். இந்த மாவட்டத்தினுடைய காவல் கண்காணிப்பாளர் அந்த மருத்துவமனைகளுக்கு சென்று கையொப்பம் இட வேண்டும். இட்டால் ஒழியே தான் அந்த மருத்துவ நிர்வாகம் அந்தந்த பிணங்களை கொடுப்பார்கள். இது சட்ட நியதி. ஆகையால் அந்த பிரேதங்கள் இன்னும் வந்து சேரவில்லை. மக்கள் ஆறு நாட்களாக அழுது கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். வயிறில் உணவு இல்லை, உடம்பில் தெம்பில்லை, கண்ணீரில் கண்ணீர் இல்லை. அழுது அழுது அந்த மக்கள் புலம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நான் ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்றேன். மனதை உருக்கிய சம்பவம். karunapuram த்தில் சாராயம் விற்பனை செய்த கண்ணுக்குட்டி ஒரு எட்டு கெட்டு என்கிற தொகுப்பு வீட்டிலேதான் மனைவியோடு வாழ்ந்திருக்கிறார். அவர் ஒரு கிளை வியாபாரி. மொத்த வியாபாரியை கைது செய்திருப்பதாக tamilnadu அரசு இப்பொழுது சொல்லுகிறது. அந்த கண்ணுக்குட்டி வீட்டில் இருக்கிற ஒரு கொட்டகையிலே அவர்கள் சாராய விற்பனையை செய்திருக்கிறார்கள். இருபத்தி நாலு மணி நேரம். காவல் நிலையம் வெறும் இருநூறு மீட்டரில் உள்ளது. வருவாய்த்துறை அலுவலகம் இருநூறு மீட்டரில் உள்ளது. நீதிமன்றம் நூறு மீட்டரில் உள்ளது. இன்னும் இதர அரசு அலுவலகங்கள் எல்லாம் அந்த இருநூறு முன்னூறு மீட்டர் உள்ளாகவே இருக்கிறது. குறிப்பாக காவல் நிலையம் நூறு மீட்டருக்குள் இருக்கிறது. நான் முதல் கள ஆய்வை காவல் நிலையத்திலிருந்து தான் தொடங்கினேன். காவல் நிலையத்திற்கு எதிர்த்தாப்பில் பத்தடி தூரத்தில் ஒரு பெரிய நீர்த்தேக்க தொட்டி இருக்கிறது. அந்த தொட்டியை ஒட்டிய ஒரு சிறிய கட்டடம். அந்த கட்டடத்துக்கு கீழே கிட்டத்தட்ட முப்பதற்கும் மேற்பட்ட சாராய பாக்கெட்டுகளை, குடித்து விட்ட பாக்கெட்டுகளை நானே எடுத்து வலையொலி தளத்தில் காண்பித்திருக்கிறேன். பத்தடி தூரத்தில் இருக்கிற காவல் நிலையத்திற்கு எதிர எதிர்ப்புறமாகவே சாராய பாக்கெட்டுகள் கிடைக்கிறது. நீங்கள் கூட ஒரு கேள்வியை கேட்கலாம், சாராய பாக்கெட்டுன்னு நீங்க எப்படி சொல்றீங்கன்னு கேட்கலாம். ஒரு அரை லிட்டர் அளவு கொண்ட நெகிழி பை மேல முடிச்சு போட்டிருக்கோம். கீழே அடித்தளத்துல ஒரு பக்கம் பல்லால் கடித்து ஓட்டை விழுந்திருக்கும். அந்த ஓட்டை வழியாகத்தான் சாராயத்தை விற்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அந்த பையை பார்த்தோம்னாவே அது சாராய பைங்கிற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். சாராய பையினுடைய அங்க அடையாளங்கள் இதுதான்.
ஆக அதை குடித்தது பொதுமக்களா அல்லது அந்த காவல் நிலையத்தில் பணி செய்த காவல் போக்கிரிகளா என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் ஒருவன் சாராயத்தை நாக்கிலே தொடாமல் கூட அந்த கண்ணுக்குட்டி வித்திருக்கிறான் என்றால் இருபத்தி ஒன்பது ஆண்டு காலம் இந்த தேசத்தை ஆண்டவர்கள் யார் யார்? ஒரு கட்சியை எப்படி நாம் குறை சொல்ல முடியும்? நான் இரண்டு பேராக பார்க்கிறேன். அரச கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு. அரச கட்டமைப்பில் அங்கே இருக்கிற கிராம நிர்வாக அதிகாரி அலுவலகத்தில் கீழ்ப்பணியாளர்கள், கண்காணிகள், அடுத்து கிராம நிர்வாக அதிகாரி, அதற்கு மேலே வருவாய் அதிகாரி, அதற்கு மேலே வட்டாட்சியர், இப்படி அடுக்கு நிலை கொண்டிருக்கிற நம் அரசியலமைப்பு சட்டத்தில் அரசு பணியாளர்கள் அவர்களுக்கு தெரியாமல் அந்த சாராயம் அங்கே விற்கப்பட்டிருக்கும். ஏன் கண்காணிகளாக வேலை செய்யக்கூடியவர்கள், நிர்வாக அதிகாரி எப்படி இதை மூடி மறைத்தார்? ஏன் இதை மாவட்ட ஆட்சியருக்கு எடுத்துச் செல்லவில்லை? ஏன் கொண்டு போகப்படவில்லை? ஏனென்றால் காவல்துறை திட்டமிட்டு தடுத்திருக்கிறது. காவல்துறை ஒரு நாளைக்கு இரவு இரண்டு மணி அளவில் தான் கைவிட்டு போய் வாங்குவார்கள். இரண்டு அல்லது மூன்று மணிக்கு போய் சின்ன கண்ணு, அதாவது கண்ணுக்குட்டியை எழுப்பி, இல்லாத அவர் மனைவியை எழுப்பி ஏழாயிரம் ரூபாய் எண்ணி அந்த ரப்பர் பேண்ட் போட்டு தனியா ஒதுக்கி வச்சிடணும். அது காவல்துறை. இந்த கண்ணுக்குட்டி என்பவர் பெரிய வசதி படைத்தவர் அல்ல, அன்றாடம் காய்ச்சி அவருக்கு ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்தா போதும், சம்பளத்திற்கு வேலை செய்தவர். இதற்கு முதலாளிகள் யார்? இப்பொழுது அரசு ஏதோ இதுவரை பதினேழு பேரை கைது செய்திருக்கிறது. விற்பனையாளர்களை நான் முதலில் குற்றச்சாட்டு வைக்கிறேன். கண்காணி வேலை செய்தவர்கள், கிராம நிர்வாகத்தை ஆண்ட அந்த கிராம நிர்வாக அதிகாரியை, வருவாய் அதிகாரியை, வட்டாட்சியரை ஏன் இதுவரை கைது செய்யப்படவில்லை? இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? மாவட்ட ஆட்சியரை அங்கிருந்து தூக்கி அடித்திருக்கிறது. பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் மாவட்ட காவல்துறை அதிகாரி. நான் கேட்கிறேன், இந்த காவல் நிலையத்தில் பணி செய்தவர்களை எல்லாம் பணி நீக்கம் செய்திருக்கிற, நிரந்தர பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அந்த அயோக்கிய பொறுக்கிகளை, கையூட்டு வாங்கி கொண்ட காவல் பொறுக்கிகளை கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்து சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய எண்ணம். அரச கட்டமைப்பு அடிப்படையிலேயே பிழை செய்திருக்கிறது. அடுத்து அரசியல் கட்டமைப்பு. நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த ஊர்ல எல்லா கட்சி கொடியும் பாருங்க, எல்லா கட்சி கொடியிலையும் கிளை செயலாளர்னு ஒரு ஒருத்தர் இருந்திருப்பான்ல, எல்லா கட்சியிலையும் ஆள் இருக்குல்ல. இந்த கிளை செயலாளர்கள் எல்லாம் என்ன அங்க புடுங்கி கிழிச்சாங்க? அந்தந்த கட்சி தலைமைக்கு இந்த மாதிரி சாராயம் விற்கிறதுங்கிறத கொண்டு போயிருக்கலாம்ல. கட்சிகள் முடிவெடுத்து அங்கே போராட்டங்கள்ல இறங்கியிருக்கும்ல. போலீஸ் வந்து கையூட்டு வாங்காம இந்த மக்களை காத்திருக்கும்ல. இந்த அரசியல்வாதிகளும் அங்கே கண்டுகொள்ளாமல் போனார்கள். எல்லா அரசியல் கட்சியும், நான் எதை எந்த கட்சியும் பார்க்கல சொல்லல, எல்லா கட்சிக்கும் அங்கே கொடி பறக்கும். ஆக அது மட்டுமல்ல, அரசியல் கட்டமைப்பில் அங்கே கவுன்சிலர், நகராட்சி உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார், நகர்மன்ற தலைவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்.
அவர்களையெல்லாம் ஏன் இந்த அரசு இதுவரை கைது செய்யப்படவில்லை? ஏன் அவர்களை பணி நீக்கம் செய்யவில்லை?
ஓகே, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது கள்ளக்குறிச்சியில வந்து இந்த அரசாங்கம் உண்மையை மறைக்க பாக்குது இறப்பு விஷயத்துல அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்க. அது மட்டும் இல்லாம கட்சிகளுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே இந்த கள்ளச்சாராயம் விட்டதுல சில பேர் வந்து உடந்தையா இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறீங்க. காவல்துறை அதிகாரிகளும் இதுக்கு உடந்தையா இருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் சொல்றீங்க. மக்கள் வந்து தொடர்ந்து அங்க துயரத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயங்கள் தொடர்ந்து நீங்க பல்வேறு கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்கீங்க. இப்போ கள நிலவரத்தின்படி இப்போ வந்து அங்க பல்வேறு கட்சிகள் வந்து போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ அதிமுக சார்பில் ஒரு போராட்டம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக ஒரு போராட்டம், திமுக சார்பிலும் அது மட்டும் இல்லாம இந்த அரசாங்கம் சார்பிலும் வந்து நாங்க நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம், நாங்களுக்கு உங்களுக்கு உடந்தையா இருப்போம், பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்க வந்து உங்களுக்கு அரசாங்கம் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்து வரைக்கும் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அந்த உதவிங்கிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? அங்க இருக்கக்கூடிய மக்கள் அது பத்தி என்ன சொல்றாங்க?
பத்து லட்சம் அரசு வந்து செத்தவன் பிணத்தின் மீது புதைக்குழிக்குள் போட்டு புதைக்கவில்லை. அவன் இருக்கும் போதே அந்த குடும்பத்திற்கு சுமையாக இருந்திருக்கிறான். சம்பாதிப்பதையெல்லாம் குடித்து விட்டு தான் வீட்டிற்கு வந்து பெண் பெண்டாட்டிகளை போட்டு அடிப்பது. ஆக அவன் ஒரு பெரிய சுமையாகத்தான் இருந்திருக்கிறான். அவன் சம்பாதித்த அந்த குடும்பங்களை தூக்கி நிறுத்தவில்லை. இன்றைக்கு அரசு வந்து பத்து பத்து லட்சம் கொடுத்திருக்கிறது என்றால் மக்களுக்கு சிறிய ஆறுதல். ஏன் ஆறுதல் என்று சொல்லுகிறேன் என்றால், ஒரு குடும்பத்தில் மூன்று குழந்தைகள், இரண்டு பசங்க ஒரு பொண்ணு. அவங்க அம்மாவுக்கு பௌத்திரம் நோய், அப்பா வந்து குடிகாரர், அவருக்கு ஒத்த கை இல்லை. அவர் சுமை தூக்கும் தொழிலா தொழிலாளியாகவும் இருந்திருக்கிறார். வர்ண பூச்சி வீடுகளுக்கு போய் பெயிண்ட் அடிக்கிற வேலையும் செஞ்சிருக்கிறாரு. அந்த ஒத்த கையிலே தூங்கிக்கிட்டு அடிப்பாருன்னு சொல்லுவாங்க. அந்த அசதியில அவர் தினந்தோறும் வந்து சாராயம் குடிப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அந்த மூத்த குழந்தை, பெண் குழந்தை, பதினொன்றாம் வகுப்பு படிக்கிறது. அந்த குழந்தை வந்து தினந்தோறும் கண்டித்து கண்டித்து அவர் கேட்ட பாடில்லை. அந்த பாப்பா சொல்லுது, என்னை சித்தப்பான்னு இப்ப உறவு முறை சொல்லி கூப்பிடுது, ஏன்னா நான் அந்த குடும்பத்தோடு ஐக்கியமாகிறேன். பாப்பாங்க, அப்பா நான் வந்து அம்மாவுக்கு பௌத்திரம் போயிட்டு ஆஹ் இது ஓமம் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஓமம் வாட்டர் கடையில போய் டம்ளர் எடுத்துட்டு போய் ஒரு டம்ளர் வாங்கிட்டு வந்தேன். அப்பா ஏற்கனவே அந்த இலவு வீட்டுக்கு போனாக்குள்ள சாராய பாக்கெட் ரெண்டு வாங்கியிருப்பாரு. அவருக்கு ஒண்ணு அங்கேயே குடிச்சிட்டு ஒண்ணு வீட்டுக்கு கொண்டு வந்தாரு. கொண்டு வந்து வீட்டுல வச்சு டம்ளர்ல ஊத்தி வச்சிருந்தாரு. நான் ஓமம் வாட்டாங்கிட்டு வச்சுட்டேன் அம்மாவுக்கு. அம்மா பௌத்திர நோயால பாதிக்கப்பட்டதுனால அம்மா எந்திரிச்ச, சரி மக வந்து ஓம வாட்டர் வாங்கிட்டு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சாராயத்தை எடுத்து அந்த அம்மா குடிச்சு. அவங்க வீட்டுல முத பாக்கெட்டு சாராயம் குடிச்ச அவர் வந்து இறக்கல, அந்த அம்மா தான் ஃபர்ஸ்ட் இறக்குறாங்க. அடுத்து அவர் இறந்துடுறாரு. மூத்த பெண் குழந்தை வயசு பதினாறு.
அடுத்து பதிமூணு வயசுல ஒரு பையன் இருக்கான், அடுத்து பத்து வயசுல ஒரு பையன் இருக்கான். இந்த பையன்களுக்கு, இந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பு யார்? நான் விசாரிச்சேன். அந்த பையன், அந்த பிள்ளைங்களுடைய அப்பத்தா இருக்காங்க, அந்த ப பிள்ளைங்களோட சித்தப்பா இருக்கிறாரு, அவரும் ஒரு குடிகாரர். நான் போய் உட்கார்ந்துக்கிறேன், அவனே குடிச்சுட்டு வந்து மல்லாக்க கிடக்குறான். அவங்க அம்மாச்சி இருக்கிறாங்க, அவங்க அம்மாச்சி பேசுறாங்க, நான் அந்த குழந்தைகளை விடவே மாட்டேன் என்றெல்லாம் இப்பொழுது பேசுகிறார்கள். அந்த குழந்தைங்க பேர்ல இன்னைக்கு அரசாங்கம் தலா அஞ்சஞ்சு லட்சம் ரூபாய் வைப்பு தொகையாக போட்டிருக்கிறது. அந்த குழந்தைங்க தங்கியிருக்கிற வீடு வாடகை வீடு மூவாயிரம் ரூபாய் ஓட்டு வீடு, அது கரண்ட் பில் வந்து நானூறு ரூபா வந்துருமா. ஆஹ் அங்க வந்து இந்த பெருக்கிறது பண்றது செய்யறது அதெல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி எழுநூறு ரூபா அந்த வீட்டுக்கு அந்த வீட்டு உரிமையாளர் வசூல் செய்திருக்கிறார். இதை வந்து கவனத்துக்கு, நம்ம அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். இப்ப அரசு வந்து அந்த வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைங்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா, குடிகாரன் தான் அவன் செத்து போயிட்டான், இந்த பணம் செத்தவனுக்கு அல்ல, இருக்கிறவர்களுக்கு அடுத்த வாழ்வை நகர்த்துவதற்கு அது ஒரு உதவியாக இருக்கும். பத்து லட்சம் என்பது வாழ்நாள் முழுவதும் பயன்பட போற பணம் அல்ல, தற்காலிக தேவைகளை நிறைவேற்றுவதற்கு அந்த குழந்தைகள். இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த குழந்தைகள் வந்து யாராவது உதவி பண்ண வரணும். அந்த குழந்தைங்க பள்ளிக்கூடம் போகுதுங்க, ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ரெண்டு பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகணும், அந்த உடம்பு சரியில்லாம போயிருச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நேரத்துல யாராவது ஒருத்தர் பா பாக்கணும்னா மனதார கூட இருக்கிறவங்க பாத்துருவாங்க. ஆனால் இருபது ரூபா கொடுத்தா கூட அந்த அம்மாக்கள் வந்து பாக்குறதுல ஒரு உற்சாகம் இருக்கும்ல. அந்த இருபது ரூபா கொடுக்கணும் அந்த குழந்தைகளுக்கு பணம் ஏது? இன்றைக்கு அந்த குழந்தைகள் பேர்ல இருபது லட்சம் வந்து பணம் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு பல பேர் வந்து குழந்தைய வந்து இதெல்லாம் எங்க குழந்தை, இதெல்லாம் வந்து நாங்க காப்பாத்திருவோம், நாங்க அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம். அந்த குடியார கண்ணாட்டி அங்க வந்து ஒரு குடியார வந்து கிடந்தான், அவங்க சித்த பெண்ணு, அவன் அந்த பணத்தை அபகரிப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இந்த குழந்தைகளுடைய எதிர்கால வாழ்வை யார் தீர்மானிப்பது? இன்னைக்கு பணம் கொடுக்காதீங்கன்னு சொன்னவெல்லாம் கொண்டே அந்த குழந்தையை காப்பாத்திடுவாங்களா? அந்த குழந்தைகளுக்கு வாழ்வாதாரத்தை கொடுத்துருவாங்களா? எதுக்கு இந்த பணத்தை கொடுத்தீங்க? குடிக்காதவன் கையில இருக்கிற பணத்தை வாங்கி குடிச்சவனுக்கு கொடுப்பீங்களான்னு கேட்டா எவ்வளவு பெரிய தற்குறிகள் இது. அரசு கொடுக்கிறது.
நிறைய விஷயங்கள் குறித்து பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.